கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, மனிதர்களை மதிக்க வேண்டும், மனிதர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று வளர்ந்து வரக்கூடிய எங்களுடைய குழந்தைகளுக்கு மனித மனிதரை கற்றுக் கொடுக்க வேண்டும், ஹியூமன் ரைட்ஸை படித்துக் கொடுக்க வேண்டும். இஸ்லாம் சொல்வது போன்று உலகத்திலே எங்கும் ஹியூமன் ரைட்ஸ் பற்றி சொல்லப்பட்டது கிடையாது. ஒரு மனிதனை தப்பாக நினைத்தால் தண்டனை என்று உலகத்திலே எந்த ஒரு ஹியூமன் ரைட்ஸ் சாசனத்திலும் எழுதி வைக்கப்படவில்லை. ஆனால் இஸ்லாம் சொல்கிறது, மனிதா, உனது சகோதரனை நீ தப்பாக எண்ணினால் அது பாவம் என்று இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, எங்களுடைய குழந்தைகள் அவர்களுக்கு ஹியூமன் ரைட்ஸை கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்று வரக்கூடிய காலம் பயங்கரமான காலமாக இருக்கிறது. சென்ற இரு வாரங்களுக்கு முன்னால் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அமாலி சத்துரிகா பல்கலைக்கழகத்திலே படிக்கக்கூடிய இருபத்தி இரண்டு வயதுடைய மாணவி தற்கொலை செய்து கொண்டால் எதற்காக? அங்கே பகுடி என்பது அது வதையாக மாறி பகிடிவதை செய்யப்பட்டதினால் தற்கொலை செய்திருக்கிறார். தற்கொலை செய்யும் முன் கடிதம் எழுதியிருக்கிறார். எனது ஈமை கிரியை நேரத்திலே கடைசி என்னுடைய சாவு எடுக்கப்படக்கூடிய நேரத்திலே அந்த கிரிகையில் யாரும் என்னுடைய சகாக்களோ மாணவர்களோ அல்லது கூட்டாளிமார்களோ பல்கலைக்கழகத்திலிருந்து யாரும் வரக்கூடாது என்று சொல்லிவிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். பல்கலைக்கழகம் எதற்காக செல்கிறார்கள்? இருபத்தி இரண்டு வயதை வரைக்கும் அந்த அமாலிச்சத்திற்காவுடைய தந்தை தாய் எவ்வளவு பெரிய கனவு கண்டிருப்பார்கள். ஆனால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அதை கேள்விப்பட்ட பொழுது, பத்திரிகையிலே பார்த்த பொழுது அதனுடைய வரலாறை கொஞ்சம் பார்க்க வேண்டும். இது எங்கிருந்து வந்தது என்று பார்த்தால் இது பிரிட்டிஷ் University யிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் இந்த Ragging. இது ஏன் அவர்கள் செய்தார்கள் என்றால், பல்கலைக்கழகத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள் கூச்சப்படக்கூடாது, அச்சப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, நல்ல முறையில் படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு உருவாக்கினார்கள். ஆனால் இதுவரைக்கும் ரகினால் அந்த பல்கலைக்கழகங்களிலே செத்ததாக எந்த வரலாறும் கிடையாது, யாரும் தற்கொலை செய்ததாக வரலாறு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையிலே கிளனி பல்கலைக்கழகம் அன்று வேறொரு பெயரிலே அந்த பல்கலைக்கழகம் இருந்தது. பதினோரு ஆசிரியைகள் ஒரு ட்ரைனிங்காக போயிருந்த சந்தர்ப்பத்திலே Ragging செய்யப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே பிரதமராக இருந்த சிரிமாவோ பண்டாரநாயக் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு கமிஷனை அமைக்கிறார்கள். இதற்கு பின்னால் இந்த அநாகரிகமான செயல் இந்த நாட்டிலே இடம்பெறக்கூடாது என்று ஒரு கமிஷனை அமைக்கிறார்கள். ஆனால் கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, எழுபத்தி நாலாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்திலே ராமகிருஷ்ணன் மண்டபத்தின் இரண்டாம் மாடியிலிருந்து ரூபா ரத்னசீலி என்ற மாணவி, இருபத்தி இரண்டு வயதுடைய மாணவி கீழே பாய்ந்து தற்கொலை செய்து கொள்கிறார். எதற்காக? Ragging சாதாரண பகுதி அல்ல, பெரிய முழங்குவதற்கு இருக்கிறது. அதை எடுத்து தனது பெண்ணுறுப்புக்குள்ளே குத்திக் கொள்ள சொல்லி இருக்கிறார்கள். அதை குத்திக் கொண்டு கீழே பாய்ந்து தற்கொலை செய்திருக்கிறார்.
கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, இது என்ன? பல்கலைக்கழகத்துக்கு ஏன் செல்கிறார்கள்? நாளைய சமுதாயத்தை கட்டி காக்க வேண்டும், நாளைய சமுதாயத்தை கட்டி காத்து சமுதாயத்தின் தலைவர்களாக மாற வேண்டும் என்று நோக்கத்தோடு தான் பல்கலைக்கழகத்துக்கு செல்கிறார்கள். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு சமிந்த ஹக்மனையை சேர்ந்த சமிந்த ருகுணு பல்கலைக்கழகத்திலே அவரும் செத்து போகிறார் பகிடிவதையின் காரணமாக. பிரசங்க அக்ரிகல்ச்சர் இன்ஸ்டிடியூட் அங்கே படித்துக் கொண்டிருக்கிறார், அவரும் செத்து போகிறார். எதன் மூலமாக? பகிடிவதை மூலமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நான் மாணவராக இருக்கும் பொழுது, பாடசாலையை படிக்கும் பொழுது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது, வரப்பிரகாஷ் வழக்கு, கொலை வழக்கு என்று எந்த நாளும் பத்திரிகையிலே வரும். வரப்பிரகாஷ் இருபத்தி ஒரு வயது, எத்தனை கனவுகளோடு பல்கலைக்கழகத்துக்கு சென்றார். என்ன பகிடிவதை தெரியுமா? எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. மலசல கூடத்திலே இருக்கக்கூடிய தண்ணீரை குடிக்க வைத்தார்கள். அவரும் செத்து போனார். அதற்கு பின்னால் ருகுணு பல்கலைக்கழகத்திலே இன்னும் ஒரு மாணவி செத்து போனார், பேர் ஞாபகம் இல்லை. அதற்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு கெலும் கெலும் என்ற ஒரு மாணவர் அம்பாறையிலே டெக்னிக்கல் கல்லூரியில் இந்த பகுடிவதையினால் அவரும் செத்து போனார். ஆனால் இப்படி படித்துக் கொண்டு வரும் பொழுது ஒரு கவலையான செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு முஸ்லிம் மாணவி பகிடிவதை செய்யப்பட்டு இந்த பேராதனை பல்கலைக்கழகத்திலிருந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு, வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்படுகிறார். இன்றும் பதிவாகி இருக்கிறது. எனவேதான் அதை நான் பார்த்து சொல்கிறேன். அதற்கு காரணமாக இருந்தது யார் தெரியுமா? ஒரு முஸ்லிம் மாணவிதான் அவள் இந்த வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கிறாள். ஒரு முஸ்லிம் மாணவி. என்ன Ragging தெரியுமா? பற்பசை சிக்னல் எஸ்ஆர் அதை எடுத்து அவளுடைய பெண் உறுப்பிலே கொச்சிக்கையா கலந்து பூசிக்கிறார். யார்? எங்களுடைய ஒரு பாத்திமா அல்லது ஒரு கதீஜா. இரண்டாயிரம் ஆண்டு தெல்தோட்டை சேர்ந்த ஒரு மாணவர் ஷாக்கிர் ஹுசைன் என்று பெயர் பெற்ற மாணவர் பகிடிவதை செய்யப்பட்டு அவரும் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படுகிறார். நல்ல காலம் மூத்தாக இல்லை, வரலாறு பதிவாக இருக்கிறது. யாரினால் பகிடிவதை செய்யப்பட்டார் தெரியுமா? ஒரு நான்கு நான்கு முஸ்லிம் மாணவர்களால், கலிமா சொன்ன மாணவர்களால். இரண்டாயிரமாம் ஆண்டு அதே ஆண்டிலே சாகர என்ற ஒரு மாணவர், மிக கெட்டித்தனமான மாணவர். இது எல்லாம் ஏன் சொல்கிறேன் என்றால், பல்கலைக்கழகத்துக்கு நாம் எங்களுடைய மகன்மார்களை, எங்களை புள்ளவர்களை, எங்களை மாணவர்களை எதற்காக அனுப்புகிறோம்? ஒழுக்கம் நிறைந்த ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக. சாகர என்ற மாணவர் ரகினுக்கு எதிராக பத்திரிகையில் எழுதுகிறார். அவர் படிக்கும் இரண்டாயிரமாம் ஆண்டு படிக்கும் பொழுது ராவய பத்திரிகையின் ஒரு நிருபராக இருக்கிறார். ஒரு நாள் அவர் எழுதி கொண்டிருக்கிறார். அவருடைய அறைக்குள்ளே நுழைந்து அவருடைய பேனையை எடுத்து, நீ இந்த பேனையாவலா பேனையாலா தானா நீ ரகிங்கை எதிர்த்தெழுகிறாய், இந்த கூரை எடுத்து ஆறு ஆண் உறுப்புக்குள்ளே போட்டுக்கொள் என்று அதற்குள்ளே அமுக்கினார்கள். இன்று நாலா புறங்களும் பூட்டப்பட்ட ஒரு அறையிலே மனநோயாளியாக மென்டல் டிசார்டர் வேலை செய்தில்லை, மனநோயாளி பைத்தியக்காரனாக விட்டார். இன்றும் அறையிலே பூட்டப்பட்டு அறையிலே இருக்கிறார். திறக்கும் பொழுது இதோ வருகிறார், என்னை கொல்ல வருகிறார் என்று கதவை மூடுங்கள் என்று கத்திக் கொண்டிருக்கிறார். எவ்வளவு திறமையான மாணவர், எவ்வளவு கற்பனை கோட்டைகளுடன் பெற்றோர்கள் பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பியிருப்பார்கள். கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, அதே இரண்டாயிரமாம் ஆண்டு ஒரு கர்ப்பிணி, தான் கர்ப்பிணியானால் பரவாயில்லை, படித்து பெரியவராக வேண்டும் என்று ஒரு பௌத்த சகோதரி பல்கலைக்கழகத்துக்கு சென்ற பொழுதும் அந்த அவள் கூட, அந்த அந்த கர்ப்பிணி தாய் கூட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் அளவுக்கு Ragging செய்யப்பட்டார். கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த வருடம் அமாலி கத்திரிக்கா ஏன் சொல்கிறேன் என்றால், எங்களுடைய மாணவர்களுடைய பேரும் அந்த Ragging வரலாறிலே பதியப்பட்டிருப்பது கவலைக்கிடமாக இருக்கிறது. இன்று எங்களுடைய பாடசாலையுடைய நிலைமைகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டும். நாங்களும் இப்படி நின்று பேசக்கூடிய நானும் இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்களும் பாடசாலையுடைய ஆசிரியர்கள், அதிபர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். இந்த கன்னி மாவட்டத்திலே அதுக்கு தான் இந்த தலைப்பை நான் எடுத்தேன். ஒரு பாடசாலைக்கு இந்த கன்னி மாவட்டத்திலே உள்ள மூத்த அழகான சிறந்த கண்ணியமிக்க வயது முதிர்ந்த ஆலிம்கள் ரெண்டு பேர் ஒரு பாடசாலைக்கு சென்றார்கள். பிரபல்யமான பாடசாலை. அங்கே மாணவர்களுக்கு சொல்கிறார்கள், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், லட்சியத்தோடு படிங்கள். ஒரு டாக்டர் ஆக வேண்டுமா? லட்சியத்தோடு நீங்கள் டாக்டர் ஆகுங்கள். ஒரு என்ஜினியர் ஆகுமா? அந்த லட்சியத்தோடு படியுங்கள். இப்பொழுதே இருந்து அந்த கனவை காணுங்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பின்னுக்கு இருந்து ஓ லெவல் ஏ லெவல் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஹூ வைக்கிறார்கள், சிரிக்கிறார்கள், கைதட்டுகிறார்கள், விசிலடிக்கிறார்கள். யார்? எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய முஸ்லிம் மாணவர்கள். இவர்கள் தப்பி தவறியாவது ஏ லெவல் ஓ லெவல் எழுதி பாஸ் ஆகி பல்கலைக்கழகத்துக்கு சென்றால் எத்தனை கொலைகள் உருவாகும். ஆலிம்களை மதிக்க தெரிய சமுதாயம், நீ மதிக்க தேவையில்லை, சொல்றதை கேட்டு போயே. கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, பயங்கரமான ஒரு காலத்தை நாங்கள் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். பாடசாலை மாணவர்களிடத்திலே அவர்களிடத்திலே நாளுக்கு நாள் ஒழுக்கம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. ஒழுக்கமற்றவர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி குணத்தோடு சமுதாயத்தை மதிக்க தெரியாத, மனித உணர்வுகளை மதிக்க தெரியாத, கலைக்கு மூத்தவர்களை மதிக்க தெரியாத ஒரு சமுதாயம் பல்கலைக்கழகத்துக்கு சென்று டாக்டர் ஆகி வந்துவிட்டால் ஆட்களை பாதுகாக்க மாட்டான், பணத்தை எடுத்துக்கொண்டு ஆட்களை கொன்று விடுவான். இப்படிப்பட்ட வைத்தியர்கள் தேவையில்லை, இப்படிப்பட்ட டாக்டர்கள் சமுதாயத்துக்கு தேவையில்லை, இப்படிப்பட்ட இன்ஜினியர்மார்களுக்கு தேவையில்லை, இப்படிப்பட்ட வழக்கறிஞர்கள் தேவையில்லை. கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, மிக கவனமாக இருக்க வேண்டும். எனக்கு யாராவது வந்து சொன்னா என்ன புள்ள அப்படி இல்லம்மா, நான் சொல்லலாம், இல்லை, நான் என்ன பிள்ளையும் அப்படித்தான் பார்க்கணும், எங்க போறான், என்ன செய்யறான். இன்று அநேகமான பாடசாலைகளில், இலங்கையில் முஸ்லிம் பாடசாலைகளில், சென்ற வாரம் ஒரு மாவட்டத்துக்கு சென்றிருந்த சமயத்திலே அங்கும் ஒரு மாநாடு செய்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். போதை ஒழிப்பு மாநாடு மாணவர்களுக்காக. ஏன் இவ்வளவு அவசரமா செய்றீங்க என்றால், பெரிய பெரிய டிரக் டீலிங்ஸ் முஸ்லிம் பாடசாலை உள்ளுக்கு நடைபெறுகிறது. மாணவர்கள் கூழ் பாவிக்கிறார்கள், மாணவர்கள் அங்கே வியாபாரம் செய்கிறார்கள், பாடசாலையிலே ஒளித்து மறைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த தொல்லைகள் தாங்க முடியாமல் பல மதரசா, பல பாடசாலைகளில் சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணியிருக்கிறார்கள். ஏன் அவ்வளவு மோசமாகி வருகிறது? எனவே கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, உடன்பிறப்புகளே, எங்களுடைய குழந்தைகளை மனிதநேய மிக்கவர்களாக அவர்களை நாங்கள் வளர்க்க வேண்டும். மனித குணம் உள்ளவர்களாக நாங்கள் அவர்களை அவர்களை ஆக்க வேண்டும். பாதையிலே செல்லும் பொழுது.